திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலின் முக்கிய உப கோவிலாக விளங்குவது அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலாகும். இத்திருக்கோவிலில் மாசி திருவிழாவை முன்னிட்டு கடந்த வெள்ளிக்கிழமை முகூர்த்தக்கால் நடுதல் நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான திருக்கம்பம் சாட்டுதல் இன்று அதிகாலை நடைபெற்றது. நேற்று மாலை கிரிவீதியில் இருந்த மரத்திலிருந்து திருசுலம் வடிவிலான கம்பம் வெட்டி எடுக்கப்பட்டு ஊர்வலமாக படிப்பாறை காளியம்மன் கோவில் கொண்டு வரப்பட்டது. பின்னர் வையாபுரி கண்மாய் அரச மரத்து விநாயகர் கோவிலில் வைத்து திருக்கம்பம் அலங்கரித்தல் நடைபெற்றது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட கம்பம் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ நான்கு ரத வீதியை வலம் வர செய்யப்பட்டு இன்று அதிகாலை மாரியம்மன் கோவில் முன்பு சாற்றப்பட்டது. இதையடுத்து நூற்றுக்கணக்கான பெண்கள் கும்மி பாடல்கள் பாடி வழிபாடு நடத்தினர். அதிகாலை முதலே நூற்றுக்கணக்கான பக்தர்கள் திரிசூல வடிவிலான கம்பத்துக்கு பால், மஞ்சள் நீர் ஊற்றி வழிபட துவங்கினர். வரும் பிப்ரவரி 17ஆம் தேதி கொடியேற்றம் மற்றும் பூவோடு வைத்தலும், இரவு அருள்மிகு மாரியம்மனுக்கு பிப்ரவரி 24 திருக்கல்யாணமும் நடைபெற உள்ளது. முக்கிய நிகழ்ச்சியான மாசி தேரோட்டம் வரும் பிப்ரவரி 25ஆம் தேதி மாலை நடைபெற உள்ளது. விழா ஏற்பாடுகளை பழனி கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து மற்றும் அதிகாரிகள், அலுவலர்கள் செய்து வருகின்றனர். திருவண்ணாமலை மாநகராட்சி தேரடி வீதியில் உள்ள முனீஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா சிவாச்சாரியார்கள் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு முதல் காலம், இரண்டாம் காலம், மூன்றாம் காலம், 4 மற்றும் 5ஆம் கால யாகசாலை பூஜைகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை 6ஆம் கால யாகசாலை பூஜைகள் யாகசாலையில் நடைபெற்றது. யாகசாலையில் அமைக்கப்பட்ட புனித கலசங்களில் உள்ள புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு கோவில் கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த கும்பாபிஷேக விழாவில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீட அன்பழகன் கலந்து கொண்டார். காசியை விட வீசம் அதிகம் என்று பழங்காலம் தொட்டு போற்றப்பட்டு வரும் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் உள்ள புகழ்பெற்ற அருள்மிகு விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுரை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவிலில் ஒவ்வொரு வருடமும் மாசிமக பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் இவ்வருடம் மாசிமக பெருவிழாவை முன்னிட்டு அருள்மிகு ஆழத்து பிள்ளையார் கோவில் கொடியேற்றம் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
முன்னதாக கோவில் உட்பிரகாரத்தில் உள்ள ஆழத்து பிள்ளையாருக்கு சிறப்பு பூஜைகள் செய்து தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் அருள்மிகு விநாயகர், அருள்மிகு வள்ளி தெய்வானை முருகர் காட்சியளிக்க ஆழத்து பிள்ளையார் கோவில் முன்புள்ள கொடிமரத்திற்கு பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மேளதாளத்துடன் கொடிமரத்திற்கு கொடியேற்றப்பட்டு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இக்கொடியேற்றத்தை திரளான பக்தர்கள் கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இக்கொடியேற்ற விழாவை செங்குந்த முதலியார் சங்கத்தினர் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறையினர் முன்னின்று விழாவை சிறப்பித்தனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அடுத்த நன்சை இடையாறு ராஜாசுவாமி ஆலய மாசி மாத மகா சிவராத்திரி பெருவிழா கொடியேற்றத்துடன் இன்று துவங்கியது. முன்னதாக சிவாச்சாரியார்கள் கொடியினை கைகளில் சுமந்தவாறு திருக்கோவிலை சுற்றி வந்து கோவில் முன் அமைக்கப்பட்ட கொடிக்கம்பத்தில் அரகுரா கோஷத்துடன் ஏற்றப்பட்டது. பின் கொடிக்கம்பத்திற்கு தர்பை, மாவிலை, பட்டு வஸ்திரம் கட்டப்பட்டு பின்னர் கோபுர தீபம் உட்பட பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. பின்னர் மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு தூப தீப உபசரிப்புகள் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்று ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் மாசி மகா சிவராத்திரி திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. திருவிழாவானது 5/2/2026 வியாழக்கிழமை தொடங்கி 21/2/2026 சனிக்கிழமை வரை நடைபெறுகிறது. தினந்தோறும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் நடைபெற்று பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் மூலவர் மற்றும் உற்சவர் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு கட்டளைதாரர்களால் தினந்தோறும் பல்வேறு சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருவீதி உலா நடைபெற்று வருகிறது. அதன்படி செவ்வாய்க்கிழமை இரவு சிறப்பு பூஜைக்கு பின்னர் கட்டளைதாரர்களால் அன்னவாகனம் அலங்காரத்தில் அம்மன் எழுந்தருளி சுவாமி திருவீதி உலா முக்கிய வீதி வழியாக மேளதாள வாத்தியங்களுடன் சென்றது. திருவீதி உலா வந்த அம்மனை பக்தர்கள் தரிசனம் செய்தனர். இந்த சிறப்பு அலங்காரத்தை அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி திருக்கோவில் பூசாரிகள் மாதேஸ்வரன், விஸ்வநாதன், சுப்பிரமணியம், பிரபு, சுதாகர் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.